வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா முளைக்கீரை மசியல் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முளைக்கீரையை நல்லா பொடியாக அலசி நல்லா அலசிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு அலசி பொடி பொடியாக நறுக்கி அதில் வந்து அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் ஒரு கொட்டைப்பாக அளவு பெருங்காயம், ஒரு சிட்டிகை கீரைக்கு உப்பு அதிகம் பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக உப்பு போடுங்க. உப்பு, மஞ்சத்தூள், ஒரு அரை டம்ளர் ஜலம் விட்டு இந்த கீரையை நான் இன்றைக்கி குக்கரில் பண்ணிட்டேன். குக்கர் மெத்தடில் இதில் ரெண்டு விசில் வேக விட்டு நல்லா இந்தமாரி மசிச்சு வச்சுக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்தமாரி பயத்தம்பருப்பை நல்லா உப்பு, பயத்தம்பருப்பை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இதெல்லாம் விட்டு முழுங்களுக்கு ஜலம் விட்டு நல்லா குழாவாக வேக விட்டு இதை மசிச்சு வச்சுக்கணும். இப்போ இது வந்து நம்ம இந்த கீரைக்கு தேவையான அளவு இந்த பருப்பை போடுறோம். போட்டு இந்த மாரி நல்லா மிக்சிங் பண்ணி ஒரு கொதி விடுறோம். அப்புறம் இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அந்த அரைச்சணும் இந்த பேஸ்ட்டு தான் இது. இதுக்கு நம்ம என்னென்ன போட்டோம் அப்படின்னா தேங்காய், மிளகாய் வத்தல், ஜீரகம், கொஞ்சமாக அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. சர்க்கரை போட்டால் அந்த கீரையுடைய கலர் மாறாமல் இருக்கும். இது இது எல்லாத்தையும் போட்டு இதை அரைச்சணும் இந்த பேஸ்ட் இது. இப்போ இதில் நம்ம விட்டு கொதிக்க வைக்க போகிறோம். தேங்காய் வேண்டாம், டயட் கான்சியஸாக இருக்கிறவ தேங்காய் விடாமையே இதோடையே ஃபினிஷ் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டிடலாம். இதை இந்த மாரி கொட்டிட்டு இந்த மிக்சி அலம்பின தண்ணியை இதில் ஊற்றி இதை வந்து நல்லா ஒரு கொதி விடணும். இந்த கீரை கூட்டு வந்து மசியலை வந்து சாதத்துக்கு பிசைஞ்சும் சாப்பிடலாம், தொட்டுண்டும் சாப்பிடலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கொதிக்கிறதுக்குள்ள சைட் பை சைடாக நம்ம இதை இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயை விட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன் நான். தேங்காய் எண்ணெயில் தேங்காய் அரைச்சி ஊற்றுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டினா நல்லா இருக்கும். இப்போ இது எண்ணெய் சூடாகட்டும்.
இப்போ இதுக்கு நம்ம கடுகு போடுறோம், உடச்ச உளுத்தம்பருப்பு போடுறோம், ஒரே ஒரு மிளகாய் வத்தல் போடுறோம். நல்லா பொரிஞ்சு இந்த உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த உடனே இதில் தூக்கி கொட்டணும், தாளிப்பு கொட்டணும். இது வெடிச்சிருச்சு. இதை வந்து நம்ம இந்த கீரை கொதிச்சுட்டு இருக்கிறதுல இந்த தாளிப்பு கொட்டுறோம். கீரை முளைக்கீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.